ஓம் நமசிவாய. வணக்கம். தமிழ்முரசு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை. இந்த இனிய காலைப் பொழுதை கொழும்பு பம்பலப்பிட்டி மாணிக்க விநாயகர் கோவிலில் அருள்பாலிக்கும் அந்த பிள்ளையாரின் ஆசியுடன் தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நாளாகவும் அமையட்டும். இன்று கந்த சஷ்டி விரதத்தின் மிக மிக முக்கியமான ஆறாம் நாள். ஆம், இன்று மாலை தீமைகளை அழித்து நன்மையை நிலைநாட்டும் சூரசம்ஹாரம் நடைபெறும் மகா சக்தி வாய்ந்த திருநாள். இன்று சஷ்டி விரதம் இருக்கும் அனைவரின் வேண்டுதல்களும் தவங்களும் நிறைவேறட்டும். இனி இன்றைய பஞ்சாங்க விபரங்களைப் பார்ப்போம். இன்று ஐப்பசி பத்து காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள் முதல் சஷ்டி திதி தொடங்குகிறது. மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரை மூலம் நட்சத்திரம், பின்பு பூராடம். இன்றைய நல்ல நேரம் அபிஜித் காலம் காலை பதினொரு மணி இருபத்தொன்பது நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. இன்றைய அசுப நேரங்கள். இராகு காலம் இன்று காலையிலேயே ஏழு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை பத்து மணி இருபத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினொரு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் வரை. குளிகை மதியம் ஒரு மணி பத்தொன்பது நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை. இன்றைய சூலம் இன்று சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்றைய மிக முக்கிய ஜோதிட எச்சரிக்கை. இன்று ரிஷபராசிக்கு Chandrashtamam. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று நாள் முழுவதும் இந்த சூரசம்ஹாரத் திருநாளில் பேச்சிலும் செயல்களிலும் அதிக நிதானத்தை கடைப்பிடிப்பது அவசியம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்களை விரிவாகப் பார்ப்போம். மேஷம், உங்களின் பர்சனாலிட்டி வாசனை திரவியம் போல இன்று செயல்படும். சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமான எந்தவொரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். உறவினர் வீட்டுக்கு செல்லும் சிறிய பயணம் சௌகரியமான நேரமாக இருக்கும். தினமும் காதலில் விழும் உங்கள் இயல்பை மாற்றிக்கொள்ளுங்கள். பொழுதுபோக்கிற்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் சிலருடன் தொடர்பு கொள்ளலாம். பரிகாரம் விஷ்ணு பகவானை வணங்குவது காதல் உறவை பலப்படுத்தும். ரிஷபம், உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். பணம் தொடர்பான விஷயத்தில் உங்கள் மனைவியுடன் இன்று நீங்கள் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் அமைதியான தன்மையுடன் நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்வீர்கள். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். இன்று நண்பர் பக்கத்தில் இல்லாததால் அதன் அருமையை உணர்வீர்கள். உங்கள் பாஸ் கவனிப்பதற்கு முன்பு நிலுவையில் உள்ள வேலைகளை முடித்திடுங்கள்.
பரிகாரம்: விநாயகர் பகவானுக்கு பச்சை அருகம் புல் ஏற்றுவதன் மூலம் வேலை அல்லது வணிகத்தில் வெற்றி பெறுவார். மிதுனம், உங்களின் கடுமையான நடத்தையால் மனைவியுடன் உறவு பாதிக்கப்படலாம். ஆல்பமாக எதையாவது செய்வதற்கு முன்பு அதனால் ஏற்படும் விளைவுகளை யோசியுங்கள். இன்று சிலர் இந்த ராசிக்காரர் குழந்தை தரப்பிலிருந்து நிதி நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் உங்கள் குழந்தையைப் பற்றி பெருமைப்படுவீர்கள். குடும்பத்தினரின் உதவியால் உங்கள் தேவைகள் கவனிக்கப்படும். காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு சமீபத்திய சாதனைக்காக சகாக்களின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கடகம், குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க உகந்த நாள். ஒயின் குடிப்பது உடல் நலனுக்கு விரோதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகியிருக்க வேண்டும். பின்னர் அதை திருப்பித் தரமாட்டார்கள். உங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் முக்கியமான மாற்றம் வரும். அது உங்களுக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் குதூகலமாக அமையும். இன்று உங்கள் வாழ்வில் உண்மையான காதலை இழப்பீர்கள். இன்று புதிய பார்ட்னர்ஷிப்கள் நம்பிக்கையானதாக அமையலாம். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். சிம்மம், உங்களுக்கான செயல்களை செய்ய மற்றவர்களை கட்டாயப்படுத்தாதீர்கள். மற்றவர்கள் விரும்புவதைப் போல சிந்தியுங்கள். துக்கத்தின் நேரத்தில் உங்கள் திரட்டப்பட்ட செல்வம் உங்களுக்காக வேலை செய்யும் என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் உங்கள் செல்வத்தை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டுவரும். எல்லாவற்றிலும் அன்பைக் காண்பிப்பது சரியல்ல. பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னி, மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஆக்கிரமிக்க இடம் தராதீர்கள். அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த ராசியின் திருமணமான ஜாதகரார் இன்று மாமியார் ஆதரவில் இருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. இன்று கிடைக்கும் நேரத்தை பயன்படுத்தி குடும்பத்தினருடன் அன்பாக செலவிடுங்கள். மனதிற்கினியவரின் கடுமையான வார்த்தைகளால் மனம் சஞ்சலப்பட்டிருக்கும். உங்கள் வேலையில் திறமையை அதிகரிக்க புதிய டெக்னிக்குகள் பயன்படுத்துங்கள். பரிகாரம்: காதலன் அல்லது காதலிக்கு நீலமலர் பரிசு வழங்குவது உறவை வலுப்படுத்த உதவும். துலாம், பலவீனமான உடல் மனதை பாதிக்கும் என்பதால் சக்தி மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். உங்களிடம் வலு உள்ளது, மனம்தான் குறைபாடு என்பதால் உங்கள் உண்மையான திறமையை நீங்கள் உணர வேண்டும். சூதாட்டத்தில் முதலீடு செய்தவர்களின் பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களை சூதாட்டத்திலிருந்து தள்ளியிருக்க அறிவுறுத்தப்படுகிறது. படிப்பில் ஆர்வம் குறைவு காரணமாக பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் சில ஏமாற்றங்களை ஏற்படுத்தலாம். காதல் விவகாரம் பற்றி டமாரம் அடிக்க வேண்டாம். பரிகாரம்: நல்ல நிதி நிலைக்கு கருப்பு மிளகு ஏதேனும் ஒரு வடிவத்தில் பயன்படுத்தவும். விருச்சிகம், மகிழ்ச்சி நிரம்பிய நல்ல நாள்.
இன்று நீங்கள் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை உங்கள் தாய்வழி மாமா அல்லது தாய்வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவலாம். நீங்கள் அதிகம் கஷ்டப்படாமல் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க பொருத்தமான நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தின் சக்தியை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். தொழில் வேலைகளை முடிக்க அது உதவி செய்து புதிய ஐடியாக்களைத் தரும். உங்கள் துணையின் உடல் பாதிப்பு இன்று உங்களை கவலையில் ஆழ்த்தும். பரிகாரம்: முடிந்தால் உங்கள் வீட்டில் ஒரு நாயை வைத்திருங்கள். அது காதல் உறவுகளை நல்லதாக்கும். தனுசு, மாலையில் மூவி தியேட்டர் அல்லது டின்னரின் போது உங்களை ரிலாக்ஸாக மற்றும் அற்புதமான மனநிலையில் வைத்திருக்க வாழ்க்கைத் துணைவர் விரும்புவார். நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். தெளிவாக புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே உங்கள் மனைவிக்கு நீங்கள் உணர்ச்சிகரமான ஆதரவை அளிக்க முடியும். பெரிய நில பேரங்களை முடிக்கும் நிலையில் இருப்பீர்கள். சுவையான டின்னர் மற்றும் நிம்மதியான உறக்கத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகரம், சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களது எந்தவொரு முந்தைய நோய்களும் இன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருக்கும். பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள நல்ல நாள். உங்கள் நண்பரை நீண்ட காலத்துக்குப் பிறகு சந்திக்கப் போகிறோம் என்ன எண்ணம் இதயத் துடிப்பை அதிகரிக்கும். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். உங்கள் துணை இன்று உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷத்தை ஸ்பெஷலாக செய்வார். பரிகாரம்: ஒரு தேங்காய்க்குள் மாவு, சுத்தமான சர்க்கரை மற்றும் சுத்தமான வெண்ணெய் ஆகியவற்றின் கலவையை நிரப்பி வளர்ந்து வரும் வங்கி இருப்புக்காக ஒரு அரச மரத்தின் கீழ் வைக்கவும். கும்பம், இன்று உங்களை எரிச்சலடையச் செய்யும் அசௌகரியமாக்கும் வகையில் பல டென்சன்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று நீங்கள் உங்கள் பணத்தை மதப் பணிகளில் முதலீடு செய்யலாம். இதனால் நீங்கள் மன அமைதி பெற வாய்ப்புள்ளது. இந்த நாளை விசேஷமானதாக ஆக்கிட குடும்பத்தினருடன் கேண்டில் லைட் டின்னரை அனுபவியுங்கள். தினமும் காதலில் விழும் உங்கள் இயல்பை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம், வழக்கத்தை விட சக்தி குறைவாக இருப்பதை உணர்வீர்கள். கூடுதல் வேலையை இழுத்துப் போட்டுக் கொள்ளாதீர்கள். இன்று நிதி வாழ்க்கையில் செழிப்பு இருக்கும். இதன் மூலம் நீங்கள் இன்று கடன்களிலிருந்து விடுபடலாம். கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம் என்பதையும் அது உங்களை பெரிய சிக்கலில் மாட்டிவிடும் என்பதையும் நீங்கள் உணர வேண்டிய நேரம் இது. திருமணம் நிச்சயமானவர்கள் தாங்கள் திருமணம் செய்யப்போகும் நபரால் அதிக மகிழ்ச்சியடைவார்கள். பரிகாரம்: கருக்கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். இன்றைய ராசி பலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த சூரசம்ஹாரத் திருநாளில் உங்கள் தீமைகள் அனைத்தும் அழிந்து நன்மைகள் பெருகட்டும். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். எங்கள் தமிழ் முரசு சேனலை பின்தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.